ஹை வோஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாரியம்மன் மாவிளக்கு மாவு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். 3 கிலோ பச்சரிசி எடுத்து காய வச்சுருக்கு. கடையில் வாங்கினதா இருந்தாலும் காய வச்சுக்கிறது நல்லது, ஏன்னா வண்டு இதெல்லாம் இருக்கும். இது ரேஷன் அரிசி, அதில் எந்த மிஸ்டேக் குற்றமும் இல்லை. வாங்கி வச்சதில் வண்டு விழுந்துருச்சு, அதனால் காய வச்சுருக்கு. நம்ம பாத்திரம்லாம் சாமிக்குனால தூய்மையாக நம்ம எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம். பக்கத்தில் எல்லாம் படியிலேருந்து எல்லாமே நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம். வெயிலில் வந்து வண்டெல்லாம் போகணும்னு சொல்லி காய வச்சுருக்கு. வாங்க வெல்லத்தை உடச்சிக்கலாம். 2 கிலோ வெல்லம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வச்சு தான் இன்றைக்கி பண்ணுறோம், சக்கரை பாகு இல்லை. வெல்லத்தில் பண்ணும்போது ரொம்ப தித்திப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். சுகர் வச்சு பண்ணுறத விட வெள்ளைப்பாகு வச்சு சக்கரை கரைசல் வச்சு பண்ணுறதுனால நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். வெல்லத்தை வந்து கரையாது, அப்படி கட்டியே போட்டுறக்கூடாது. தூள் தூளாக நம்ம வந்து நம்ம ஈஸியாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து வெல்லத்தை உடச்சிக்கிறோம். வெல்லத்தை வந்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஹெல்ப் பண்ணி கேட்டேன், வெல்லத்தை உடச்சி கொடுங்க அப்படின்னு. மாமா வீட்டில் வந்து இன்றைக்கி நீ தான் வந்து மாவு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. அரிசி எல்லாம் காய வச்சுருக்கு. வண்டெல்லாம் வெளியே போகுன்னு பார்த்தா எல்லாம் மயங்கி தூங்கிருச்சு. ரொம்ப ஹாட் சம்மரில் அப்போ கூட வெளியே போகலை. சுக்கு ஒரு 70 கிராமும் ஏலக்காய் ஒரு 50 கிராமும் எடுத்து வச்சுருக்கு. அதை நல்லா இடித்து வச்சுருக்கு. அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. வாங்க வந்து அரிசி வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 வாசம் நல்லா களைஞ்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பேக்கிங்கில் வரக்கூடிய அந்த டஸ்ட்டு ஸ்மெல்லு அதெல்லாம் போயிடும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்போல்லாம் வந்து நம்ம ஊற வச்சு நம்மளே உரலில் இடிப்பாங்க. உரலில் வந்து நல்லா உரலில் வந்து உலக்க வச்சு இடித்து அதுக்கப்புறம் எடுத்து சலித்து அதில் வந்து மாவு பிசைவாங்க. ரொம்ப அது ஒரு டேஸ்ட்டே வேறு. நம்ம இன்றைக்கி இப்போ ரெடிமேடெல்லாம் கிடைக்கிறதுனால நம்ம இன்றைக்கி மிஷினில் கொடுத்து தான் செய்ய போகிறோம். ஒரு வாஷ் பண்ணியாச்சு, இன்னும் 2 வாஷ் வந்து கொடுத்துக்கணும். அதனால் மிஷினில் வச்சு அரைச்சி தான் பண்ண போகிறோம். இப்போ வாங்க ரெண்டாவது வாஷ் கொடுத்துக்கலாம். நல்லா வந்து நீங்கள் களைஞ்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து நமக்கு எந்த ஒரு சாப்பிடும்போது ஸ்மெல் வராது. இல்லைன்னா அரிசி ஸ்மெல் வரும், அந்த டஸ்ட்டு ஸ்மெல் இருக்கும். 2 வாஷ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வாஷ்க்கும் இப்போ மூணாவது வாஷ்க்கும் எப்படின்னு பார்த்தா தெரியும். ஃபஸ்ட்டு வாஷில் நிறையா வந்து டஸ்ட் இருந்துச்சு, இப்போ டஸ்ட்டெல்லாம் இல்லை. பார்க்க ரொம்ப கண்ணாடி மாரி வெள்ளையாக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணி வச்சுருவோம். ஒரு 45 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், நல்லா ஊறிருக்கான்ட்டு. அதுவே போதுமானது. 45 நிமிஷத்தில் ஊறிடும். வாங்க பார்க்கலாம். அரிசி நல்லா ஊறி வெள்ளையாக இருக்குது. நம்ம வந்து உடச்சி பார்க்கலாம். நல்லா உடையும் போது நல்லா உடஞ்சி வருதான்னு பார்க்கணும். ஒரு அரிசி 2 அரிசி உடஞ்சி பாருங்க, நல்லா ஊறி நல்லா மாவாக இருக்குது. மிஷினே தேவையில்ல, கையிலேயே போட்டு பிசைஞ்சால் மாவாயிரும் போல். நல்லா ஊறிடுச்சு. நம்ம அப்படியே மிஷினுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. பாருங்கள், நல்லா ஈரமாக இருக்குது. இதை வந்து ரொம்பவும் காயாத தண்ணி இல்லாத நம்ம ஒரு மறுபடியும் உலர்த்தி எடுத்துகிட்டு போகணும். அப்படியே கொண்டு போனால் மிஷினில் மாவு மாட்டிக்கும். ரொம்ப ட்ரையாக போனாலும் நமக்கு மாவு வந்து அதிகமான மாவு கிடைக்காது. மாவு நல்லா சாப்பிட்டா நம்ம நல்லா உதிரியாக இருக்கும், நல்லா பொல பொலன்னு இருக்கும். தெரியும், மாவை பற்றி தெரியும். நம்ம இல்லைன்னா நான் ஊறாத மாவாக இருந்துச்சுன்னா நமக்கு கடையில் வாங்கி நம்ம அரிசி மாவு பாக்கெட்டில் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்காது. தண்ணி இல்லாத நம்ம உலர்த்திக்கிறோம். நான் ஒரு 10 நிமிஷம் நம்ம இது பண்ணால் போதும். அவங்ககிட்ட அரிசி பேக்லேயே மேலேயே நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதிலேயே நான் உலர்த்திக்கலாம்னு சொல்லி அதில் போட்டிருக்கு. வாஷ் பண்ண பேக் தான். இல்லைன்னா நம்ம துணியில் வச்சு நம்ம இது பண்ணால் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வந்து ட்ரை ஆயிரும். ரொம்ப ட்ரை பண்ணக்கூடாது. தண்ணி இல்லாத நம்ம எடுத்துகிட்டு போகணும், ஆனால் ஈரம் இருக்கணும் அதில். நல்லா வந்து இது பண்ணி விட்டுக்க வேண்டியதான். காயறதுக்கு தகுந்த மாதிரி கிளறி விட்டுக்க வேண்டியதான். ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த தண்ணி இல்லாத பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மாவு அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிற டப்பாவில் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தெரியுது, பார்க்கும்போதே தெரியுது நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னு. ஆனால் அரிசியில் தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், அரிசியில் தண்ணி இல்லாத ட்ரை பண்ணி எடுத்துருக்கு. வாங்க போய் மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் கொடுத்து தான் அரைக்கிறோம். அப்போ எல்லாம் மாவு இடிக்கணும்னா எல்லாத்துக்கும் காய்ச்சல் வந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். இப்போ ஈஸியாக மிஷின்லாம் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பக்கத்துலேயே மிஷின்லாம் எல்லாமே எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. பாருங்கள், மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துட்டோம். பார்க்க ஈஸியாக இருக்குது, ஆனால் நிறையா ப்ராசஸ் நிறையா போகுது இதில். மறுபடியும் வந்து சாமிக்கு பண்ணுறதுனால எல்லாம் கலரத்துக்கு தகுந்த மாதிரி மாவை வந்து ஒரே இதில் வச்சு செய்ய முடியாது. வெள்ளைப்பாகு காய்ச்சறதுக்கு அடுப்பு பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருக்கு. பாத்திரம் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்து வச்சுருக்கு, ஏன்னா பொங்கும். அதனால் மாவை ரெண்டாக தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். ஏலக்காவும் சுக்கும் வந்து நல்லா தூளாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க வெள்ளைப்பாகு எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். வெல்லத்தையும் இடித்து முன்னாடியே காட்டியாச்சு உங்களுக்கு, இடித்து வச்சுருக்குன்னு தூள் தூளாக. இப்போ வந்து பாகு காய்ச்சிக்குவோம். நம்ம ஒரு நல்ல காற்றோட்டமான இருக்கக்கூடிய முன்னாடி வராண்டாவில் மாமா வீட்டில் வச்சுருக்கோம். ஏன்னா உள்ளே வந்து சமையக்கட்டில் இடம் இல்லை. இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃபேமிலியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணி டைமிங், இது ஃபேமிலி டைமிங் மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஒரு நல்லா காற்றோட்டமாக இருக்க இடத்துல வச்சு நீங்கள் பண்ணலாம். ரெண்டு சொம்பு அளவு தண்ணி எடுத்துக்கிறோம் 2 கிலோ வெல்லத்துக்கு. வெல்லம் ஏன்னா கம்மியாக வச்சோன்னா நம்ம தீஞ்சிரும். அது இல்லாத நல்லா வெந்து வராது. அதிகமாக போனாலும் மாவு மீதியானாலும் ஒன்றும், இந்த பாகு மீதியானாலும் ஒன்றும் ஒரு இது கிடையாது. மீதியாக இருந்தால் அதை மிட்டாய் போட்டுருவோம் நம்ம. இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு.
வாங்க இப்போ கரைசல் வந்து நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். நாங்கள் நல்லா ஃப்ரெஷ் வெல்லமாக வாங்கினதுனால எந்த ஒரு டஸ்ட்டுலாம் எதுவும் இல்லை. நீங்கள் வந்து மாவு வெல்லத்தை கரைச்சி அதுக்கப்புறம் கூட ஃபில்ட்ரு பண்ணி அப்புறம் கரைசல் வச்சுக்கலாம். 2 சொம்பு தண்ணியில் கொதித்த உடனே நாங்கள் வந்து வெல்லம் போட்டாச்சு. பாகு வெள்ளைப்பாகு, அதனால் ரொம்ப கவனமாக பண்ணணும். ஏன்னா வந்து கொதித்து மேலே பட்டுச்சுன்னா அப்படியே தோலெல்லாம் வந்துடும். அதனால் கவனமாக பண்ணணும். பாகெல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு, கரைஞ்சி நல்லா கொதிக்குது. உடனே வந்து நமக்கு வெள்ளைப்பாகு கிடச்சிடாது. இந்த பாகு நிலைங்கிறது ஒரு அரை மணி நேரம் ஆகும். நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும்போது ஆற்றி விடுங்க. ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கீஷாக நல்லா மாறுது. இதெல்லாம் எல்லா வீட்டு எல்லோரும் இங்கே வந்துட்டாங்க, அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வெள்ளைப்பாகுனுடைய ஸ்மெல் எல்லா பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போயிருக்கும். கிராமம்னா அப்படி தானே. நல்லா வந்து பாகு கொதித்து நல்லா ப்ரௌனாக மாறி வந்திருக்கு. பாருங்கள், ரொம்ப பாத்திரம் சின்ன பாத்திரமாக எடுத்தால் பொங்கிரும். அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பாகு செக் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கலாம். நல்லா பாகு நிலை அடைஞ்சிருச்சான்ட்டு பார்க்கும்போதே தெரியுது. அங்கே கரைசலில் ஒன்றுமே இல்லை, நிற்கலை. நம்ம வந்து ஒரு கோந்து பதத்துக்கு கையில் எடுத்து உருட்டுனா வரணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அது பாகு நிலை அப்படின்னு தெரியும். ஆனால் அது வித்தின் செகண்டில் எப்போனாலும் கிடைக்கும். அந்த சடனான ஒரு திடீர் நிலையை வந்துங்கிறதுக்கு அப்பப்போ நம்ம செக் பண்ணணும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு பாகு வந்து முழுசாக வந்து கிடைக்கல. ஆனால் பாகு வந்து கிடைக்க போகுதுங்கிற டைமுக்கு முன்னாடியே நம்ம ஏலக்காயும் சுக்கும் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு குண்டாவில் தீஞ்சு கரிஞ்சிரும். அதனால் வந்து நம்ம பாத்திரத்தில் நமக்கு பார்க்கவே முடியாது, அந்தளவுக்கு நமக்கு தீஞ்சிரும். அதனால் அடி பிடிச்சிக்கும். அதனால் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு லாஸ்ட் ஸ்டேஜ் பதம் உங்களுக்கு தெரியும். அப்போ மட்டும் நீங்கள் அந்த ஏலக்காயும் சுக்கும் நீங்கள் ஆட் பண்ணணும். இப்போ வந்து செக் பண்ணலாம். ஏலக்காயும் சுக்கும் போட்டு ஒரு 2, 3, 4 நிமிஷம் இருக்கும். நல்லா வெந்துருச்சு. மணத்துக்கும் ஜீரண சக்திக்காகவும் தான் போடுறோம். பார்த்தா பாருங்கள், நல்லா கோந்து மாரி வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டால் மிட்டாய் பதமாயிரும். அதுக்கப்புறம் அதை மாவு சாப்பிட முடியாது, மிட்டாய் தான் சாப்பிடணும். அதனால் நம்ம இப்போ இறக்கிக்கலாம். அந்த பதம் வந்து மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பாகு யூஸ் பண்ண முடியாது. வெள்ளைப்பாகு சர்க்கரை பாகையும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம ஒரு கோந்து பதம் வரும்போது நம்ம அதை வந்து எடுத்துடணும். அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. அது மிட்டாய் வெள்ளை வேர்க்கடலை போட்டு மிட்டாய் தான் செய்யணும் அடுத்து கொஞ்சம் காய்ச்சினோம்னா. அதனால் இந்த மாதிரி மாவு பதம் கிடச்சிச்சு. இது வந்து ஒரு 45 நிமிஷம் ஆச்சுங்க மக்களே, இந்த பாகு நிலை பண்ணுறதுக்கு.
தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வெல்லம் ஆட் பண்ணி 40 நிமிஷத்துக்கு மேலே தான் நம்ம இதையே போட்டிருக்கோம். பாருங்கள், மொதையோட இப்போ கொஞ்சம் நல்லா கோந்து தெரியுது உங்களுக்கு. தண்ணி அங்கே உள்ளே எதுவுமே ஒட்டலை. இந்த நிலை தான் நமக்கு மாவு செய்கிறதுக்கு பாகு நிலை. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா பாகு ஏதோ கொட்டிருச்சுன்னா தோல் எல்லாம் வெள்ளை தோலாயிரும். அந்த மாதிரி பாகு ரொம்ப இதாக இருக்கும், சூடாக இருக்கும். சூடாக இருக்கும்போது தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும், கவனமாக ஹேண்டில் பண்ணணும். வாங்க, 2 மாவாக பிரித்து வச்சுருக்கோம். 3 கிலோ இதை, ஏன்னா ஒரே பாத்திரத்தில் நம்ம செய்ய முடியாது. அதனால் 2 இதாக பிரித்து வச்சுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கோங்க. ரொம்ப அதிகமாக பாகு ஊற்றிட்டாலும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப இலகிரும். அதனால் சாப்பிட்றதுக்கு பதமாக நம்ம கரெக்டாக மாவும் வந்து நல்லா இந்த மெத்தேடில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உருண்டை பிடிச்சி செய்வாங்க. இப்படி செய்யும்போது நமக்கு வந்து முழுசாக மாவு ஒரு வாரத்துக்கு கெடாது. ஏன்னா நல்லா ஊறிடும் இல்லையா மாவு வெல்லத்தில், சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து உருண்டை உருண்டை பிடிச்சி எடுத்து வைப்பாங்க. இது அப்படி நாங்கள் செய்கிறது இல்லைங்க. இது வந்து ஃபுல்லாக மாவை வந்து நல்லா வந்து இது பண்ணி கலரி விட்டுக்கலாம். நல்லா மாவு பாகில் ஊறிடுச்சுனாவே நமக்கு 1 வீக் சாப்பிடலாம். சுக்கு ஏலக்காய்லாம் போட்டு நல்லா ஒரு மணமாக இருக்கும். எப்போல்லாம் நம்ம அந்த ஒரு ஃபெஸ்டிவல்னால் ஃபெஸ்டிவல் தாங்க, அப்படி இருக்கும் அந்த மாவு வந்து சாப்பிட்றது. உண்மையிலேயே அது ஒரு அந்த 1 இயருக்கு ஒருக்கா தான் செய்கிறாங்க. பண்டிகை டைமில் செய்வாங்க. அது ரொம்ப அழகாக ஒரு டிவி பார்த்துட்டு உட்காந்து சாப்பிடுவோம். இதெல்லாம் எங்கள் பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால கற்றுக்கிட்டதுங்க. மத்தபடிலாம் நமக்கு தெரியாது. அவங்க வந்து முன்னோர்கள் பாட்டிங்கெலாம் வந்து செய்ய முடியாதனால நமக்கு வந்து சொல்லிக் கொடுத்தது இதெல்லாம். தம்பி இதை இது செஞ்சு கொடுறா அப்படின்னு அப்போ பழகுனது இதெல்லாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ கை எடுத்தோடனே கை வச்சிடாதீங்க. வெள்ளைப்பாகு ரொம்ப சூடாக இருக்கும், மாவும் சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உருட்டிக்கோங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மாவு பாகு ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் இலக்கமாக போயிடுச்சுங்க. மாவு பாகு அதிகமாக தான் போயிடுச்சு. ஸோ அடுத்த மாவு வந்து நம்ம கொஞ்சம் பாகு வந்து கம்மியாக ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் 2 நாளைக்கு அப்புறம் ஊறிடும். நம்ம இதை விட இன்னொரு பேலன்ஸ் வச்சுருக்கோம்ல அந்த மாவு, 2 மாவையும் ஒன்றா போட்டுக்கலாம். பட் இந்த மாவு வந்து நம்ம செஞ்சுருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலக்கமாக தான் செஞ்சு வச்சுருக்கோம்.
அடுத்த மாவு இன்னொரு பாக்ஸ் இருக்குது. அந்த இன்னொரு இது எடுத்து பண்ணிடலாம். கொஞ்சம் இந்தமாரி நம்ம அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அது ரொம்ப அகலமான பாத்திரமாக கொடுத்துட்டாங்க. இந்த பாத்திரம் வந்து நமக்கு மாவு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாரி ஒரு பாத்திரமாக இருக்குது. இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. மத்தில் செய்யணும், நம்ம கரண்டியில் வேறு எதுலேயும் வந்து நல்லா வராது. அதனால் மத்துங்கிறது ஒரு கண்டுபிடிச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அப்படி ஒரு எக்யூப்மெண்ட்டு தான் அது. எந்த பிரச்சனையும் பண்ணாது. மத்து இருந்தாவே எல்லா சமையல் எல்லா வேலைக்கும் சப்போர்ட்டாக இருக்கிறது மத்து தான். பாருங்கள், இதெல்லாம் தேவையான அளவு எடுத்து நம்ம ஃபஸ்ட்டே கொடுத்துக்கலாம். மாவு வந்து கிளறதுக்கு ஈஸியான பாத்திரம் இதுதான்ப்பா. இதை கொடுக்காத அகலமான பாத்திரம் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், நல்லா மத்தில் எடுத்து நம்ம கிளறி கொடுக்குறதுக்கு ஈஸியான ஒரு மெட்டீரியல். அதில் வந்து பிடிக்காது. ஸோ அடிப்பகுதியிலேருந்து நமக்கு வந்து முழுசாக எடுத்து கொடுக்கக்கூடியது. மற்ற கரண்டி டைப்லேயோ சில்வரில் எதோ யூஸ் பண்ணால் கூட அது பிடிச்சிக்கிட்டு நமக்கு வரவே வராது, ஃபைட் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்குது இந்த மத்து. இதில் கொஞ்சம் பாகு கம்மியாக தான் ஊற்றிருக்கு மாவில். ஏன்னா நமக்கு வந்து அந்த மாவு வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நமக்கு ஈவனாயிரும், மாவினுடைய தன்மை ஈவனாயிரும். பாருங்கள் மக்களே, மாவு செய்கிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். ஃபைட் பண்ணிகிட்ருக்குறோம் அந்த மாவோட. சாமிக்கு தான் எல்லாமே, மாரியம்மனுக்கு தான். இன்னும் கொஞ்சம் மாவு வந்து பாகு கொஞ்சம் இலக்கமாகறதுக்காக பாகு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பாகு மீதி தான் இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் காய்ச்சி இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் காய்ச்சிங்கன்னா ரொம்ப மிட்டாய் இப்போ தான் வரும். வேர்க்கடலை பொட்டுக்கடலைலாம் போட்டு நம்ம மிட்டாய் செஞ்சுக்கலாம். அது ஒரு தேங்காய் எண்ணெயோ இல்லை உங்களுக்கு என்ன எண்ணெய் ஃப்ளேவர் வேணுமோ அதை தடவிட்டு நெய்யோ போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த பாத்திரத்தில் காய்ச்சி ஊற்றிட்டிங்கன்னா அதை ஒரு இருக்குன்னு வெட்டி அதை பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாவு மாரியம்மன் மாவு தான். இதில் மாவு வந்து பாருங்கள் பிசைஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் இருக்கிற மாவு எடுத்து இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சு இல்லையா, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் நமக்கு வந்து ஒரே ஸ்டேஜுக்கு வந்துடும், எல்லாமே சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். இதை வந்து சாமிக்கு ஃபஸ்ட்டு மாவிளக்குக்கு தனியாக வந்து 2 உருண்டை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். அது வரலும் நம்ம எந்த ஒரு இதுவுமே நம்ம எச்சில் படாதையோ இன்னும் டேஸ்ட்டு கூட பார்க்காத நம்ம செய்யணும். சாமிக்கு பண்ணுறது இது. இதாங்க மாரியம்மன் மாவிளக்கு மாவு. பார்த்துக்கோங்க, இப்படி தான் மாவிளக்கு செய்யணும். மாவு இந்த முறையில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.